அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் வரக்கூடிய தலைமை பண்பு என்ற துணைப்பாடத்தை ANIMATION வீடியோவாக கிரியேட் செய்துள்ளேன். இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. தலைமை பண்பு துணைப்பாடம். செந்தூர் ஒரு சிற்றூர். அதன் தலைவர் வேம்பன். அவர் அந்த ஊரின் நலனுக்காக பல திட்டங்களை தீட்டினார். அவற்றை செயல்படுத்த திறமையான நிர்வாகி ஒருவரை நியமிக்க எண்ணினார். இச்செய்தி ஊர் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது. அந்த ஊரைச் சேர்ந்த பாலன், பூவண்ணன் இருவருமே அப்பொறுப்பை தம்மிடம் வழங்குமாறு விருப்பம் தெரிவித்தனர். இருவருள் நிர்வாகத் திறமையுள்ளவர் யார் என்பதை அறிந்து தெரிவு செய்ய அவர்களுக்கு 3 போட்டிகள் வைத்தார். முதல் போட்டி மக்களுக்கு பிடித்தவராக இருக்க வேண்டும். போட்டியை புரிந்து கொண்ட பாலன் அவ்வூர் மக்களுக்கு அறுசுவை விருந்து கொடுத்தார். பூவண்ணன் அவ்வூரில் உள்ள திறமைசாலிகள் சிலரை தேர்ந்தெடுத்து தொழில் சார்ந்த பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். இரண்டாவது போட்டி எளிய மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதாகும். உடனே பாலன் சில குடும்பங்களுக்கு பொருளுதவி செய்தார். இதனால் மக்களுக்கு பாலன் மீது அளவற்ற நம்பிக்கை ஏற்பட்டது. பூவண்ணன் சில குடும்பங்களுக்கு கைத்தொழில், கல்வி, கலைகள் கற்றுக் கொடுக்க ஏற்பாடுகளை செய்தார். மூன்றாவது போட்டி மக்களிடம் பரிவு காட்ட வேண்டும் என்பதாகும். பாலன் சிந்தித்துக் கொண்டே நடந்து சென்றார். அவ்வழியில் மூதாட்டி ஒருவர் மரத்தடியில் படுத்திருந்தார். தம்பி, என்னை தூக்கிவிடு, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை என்றார். பாலன் மூதாட்டியை பொருட்படுத்தாமல் வேகமாக சென்றுவிட்டார். சிறிது நேரம் கழித்து அவ்வழியே வந்த பூவண்ணன் மூதாட்டியை பார்த்தார். அவர் அருகில் சென்று என்ன வேண்டும் என்று கேட்டார். தம்பி, என்னை தூக்கிவிடு என்று அந்த மூதாட்டி கூறினார். பூவண்ணன் அவரை தூக்கி உட்கார வைத்தார். அவரின் களைப்பை போக்க உணவும் வாங்கிக் கொடுத்தார். மறுநாள் ஊர்க்கூட்டம். நிர்வாகி பதவி யாருக்கு கிடைக்கப் போகிறது என்பதை அறிவிக்கப் போகும் நாள். பாலனே நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் என முணுமுணுத்தனர். ஊர் தலைவர் வந்தார். நிர்வாகி பதவிக்கு ஏற்றவர் பூவண்ணனே என்று கூறினார். மக்களிடம் சலசலப்பு ஏற்பட்டது. அவர் கூறியதை மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கினர். அதை புரிந்து கொண்ட ஊர் தலைவர், சற்று பொறுத்திருங்கள், இதோ வருகிறேன் என்று கூறி சென்றார். சிறிது நேரம் கழித்து பாலன், பூவண்ணன் இருவரிடமும் உதவி கேட்ட மூதாட்டி தள்ளாடியபடியே மக்கள் கூடியிருக்கும் இடத்திற்கு வந்தார். எல்லாரும் அவரை பார்த்தனர். மூதாட்டி தன்னுடைய வேடத்தை கலைத்தார். அவர் வேறு யாரும் அல்லர், ஊர் தலைவர் வேம்பனே அவர். முந்தைய நாள் நடந்ததை கூறினார். மக்களே, நான் பூவண்ணனை சிறந்த நிர்வாகி என்றபோது அதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயங்கினீர்கள். இப்போது புரிந்து கொண்டீர்களா? எதிர்கால சிந்தனை, பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை, இவை அனைத்தையும் பெற்றவரே சிறந்த நிர்வாகத் திறமை உடையவர் என்றார் வேம்பன். ஊர் தலைவரின் முடிவை மக்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர்.
இந்த காணொளியை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.